அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே நிறைய பேர் அமசாகுணம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் காகத்தை பார்த்தா மட்டும் அவசகுணம் அப்படின்னு சொல்கிறாங்க? காகம் நம்மளுடைய வீட்டுக்கு வந்தால் என்ன பலன், மேலும் காகத்திற்கு சாதம் வச்சோம் அப்படின்னா என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி முக்கியமான பதிவுகளை தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யம் கொடுக்கும் வகையில் தான் இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை கூடிய விரைவில் உணர்வீங்க. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க காகத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை அந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே அதற்கு உடனடியாக அவர்களிடம் தீர்வு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க நிறைய பிரபலங்களுக்கும் ஜோதிடம் பார்த்துருக்காங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸான ஜோதிடரும் கூட. ஸோ உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலுமே ஒரே ஒரு கால் மூலியமாக அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா டிஸ்கிரிப்ஷனில் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மறக்காமல் தொடர்பு கொண்டு பயன் பெற்றுக்கோங்க. காகம் அப்படிங்கிறது சனி பகவானின் வாகனம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். இதை பார்த்தால் ஒரு சிலர் பயப்படுவதும் வழக்கத்தில் ஒன்றாக வச்சுருக்காங்க. ஒரு காகமானது ஒருவருடைய வீட்டிற்குள்ளே நுழைந்தால் அது வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் எனவும் பார்க்கப்படுதுங்க. இந்த காகமானது ஒருவருடைய வீட்டிற்கு வந்தால் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் தரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பொதுவாகவே வீட்டிற்கு காகம் வருவது நல்லதா கெட்டதா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. மேலும் ஒரு காகமானது ஒருவருடைய வீட்டுக்கு நுழைந்தால் அது நிறைய விதமான மாற்றத்தையும் நல்ல பலன்களையும் மட்டும்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது உங்கள் வீட்டிற்குள் காகம் வந்தால் அந்த பயணம் உங்களுக்கு வெற்றியை ஈட்டி தரக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. ஏதேனும் சுப காரியங்களுக்கு செல்லும் போது வீட்டில் மேற்கு நோக்கி காகம் பறந்தால் வெற்றி மேல் வெற்றி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றது ஒரு அர்த்தமாக இருக்குது. காலை நேரத்தில் வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி காகம் பறந்தால் விருந்தினர்கள் வருவதாகவும் நண்பர்களை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லப்படுது. நிறைய காக்கங்கள் காகங்கள் ஒன்றாக கத்தினால் குடும்பத்திற்கு பெரிய நெருக்கடிகள் அல்லது ஆபத்து ஏற்பட போவதாக அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வீட்டின் தெற்கு பக்கத்தில் காகம் அமர்ந்திருந்தால் குடும்பத்தின் முன்னோர்கள் கோபமாக இருப்பதாக அர்த்தம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் காக்கை ஒன்று நீங்கள் வைக்கக்கூடிய ரொட்டியை எடுத்து உண்டால் அது நினைத்த விஷயங்களை அனைத்தும் உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கும். மேலும் காக்கை ரொட்டி சாப்பிடுவதன் மூலமாக பணம் சம்பாதிப்பதும் வேலைகள் வெற்றியையும் கொடுக்கும். வீட்டின் கூரையில் வைத்திருக்கக்கூடிய தண்ணீரை காக்கை குடித்தால் விரைவில் பணக்காரராகலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் காகத்திற்கு தினமும் காலையில் சாதம் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் தீராத கடன்கள் எல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களையும் தடையின்றி நிறைவேற்றுவதில் மிக முக்கிய பங்கு வகிப்பது உங்கள் முன்னோர்களின் வழிபாடு தான். மறைந்த முன்னோர்கள் காக்கை வடிவில் வந்து வழிபாட்டில் கலந்து கொள்வதாக பெரியவர்கள் நமக்கு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டிற்கு காகம் வந்தால் சுப காரியங்களுக்கு செல்லும் போது வீட்டிற்கு மேற்கு நோக்கி காகம் கரைந்தால் வெற்றி பெறுவீர்கள் என அர்த்தம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கருப்பு காகம் தனிப்பட்ட முறையில் நமது வீடுகளில் அமர்ந்து கரைகிறது என்று சொன்னால் அது மிக தீய சகுனம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் ஒரு மனிதனின் தலைமையில் ஒரு காக்கை தொட்டுவிட்டால் அதுவும் தீய சகுனம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய கனவுல காகம் வந்தால் என்ன பலன் தெரியுமா? கனவுல காகத்தை பிடித்திருப்பது கண்டால் அது நல்ல அறிகுறி அப்படின்னு சொல்லப்படுது. இப்படி காகம் தோன்றினால் உங்க குடும்பத்தின் தேவைகளை பூர்த்தியாக்கும். மேலும் வீட்டில் சாதகமான சூழ்நிலைகள் நிலவும் என நம்பப்படுது. அது மட்டும் இல்லாமல் காகங்கள் கனவில் தொடர்ந்து தென்பட்டால் பித்ருக்கள் தொடர்பான கர்மங்கள் நீங்குவதாக கனவு சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல உங்களுடைய வீட்டை பார்த்து காகம் தொடர்ந்து கத்தினால் அதற்கு என்ன பலன் தெரியுமா? உங்க குடும்பம் சிக்கலில் சிக்கலாம் அல்லது நீங்க நோய்வாய்ப்படலாம் என்பதன் அர்த்தமாக இருக்கு. காகம் தெற்கு திசையில் அமர்ந்து சத்தம் எழுப்பினால் அது கெட்ட அறிகுறியாக கருதப்படுது. மேலும் உங்க முன்னோர்கள் உங்கள் மீது மகிழ்ச்சியாக இல்லை என்றும் உங்களுக்கு பித்ரு தோஷம் இருக்கலாம் என்பது அர்த்தமாகவும் இந்த அர்த்தம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல காகத்திற்கு தினமும் காலையில சாதம் வைக்கும்போது உங்க வாழ்வுல தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற முக்கியமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. காக்கை சனி பகவானின் வாகனம். மேலும் காக்கைக்கு உணவு அளிப்பது சனிக்கு மகிழ்ச்சியை தருமா. யமதர்ம ராஜா காக்கை வடிவில எடுத்து மனிதர்களின் வாழும் இடத்திற்கு சென்று அவர்களின் நிலையை அறிவாராம். அதனால காக்கைக்கு உணவு அளித்தால் யமன் மகிழ்வார் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் யமனும் சனியும் சகோதரர்களால் ஆனவர்கள். அதனால காக்கைக்கு உணவிடுவதால் இருவருமே ஒரே சமயத்துல திருப்தி அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்படுது.
தந்திரமான குணம் கொண்ட காகம் யாராவது விருந்தினர் வருவதாக இருந்தாலும் நல்ல செய்திகள் வருவதாக இருந்தாலுமே முன்கூட்டியே காகம் நம் வீட்டின் முன் கா கா என்று பலமுறை குரல் கொடுக்கும். இந்த பழக்கமும் இன்றளவும் நிகழ்ந்து வருது. அதை நம்ம கண்கூடாவும் பார்த்திருப்போம். காலையில நாம் எழுவதற்கு முன் காக்கையின் சத்தம் கேட்டால் நினைத்த காரியம் வெற்றி பெறும். நமக்கு அருகில் அல்லது வீட்டில் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டாகும். வீடு தேடி காகங்கள் வந்து கரைந்தால் அதற்கு உடனே உணவு கொடுக்க வேண்டும். எனவே காக்கை வழிபாடு செய்வதால் சனி பகவான் மற்றும் யமன் மற்றும் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தின் அனைத்தையுமே நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காகத்திற்கு சாதம் வைத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும், மேலும் காகம் எந்த திசையை பார்த்து கரைந்தால் நமக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதை பற்றி தாங்க முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற சக்தி வாய்ந்த மூல மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய ஆழ் மனதில் என்ன விஷயங்களெல்லாம் வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே ஒரு கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். அதே போல் காகத்திற்கு நாம் சமைத்த உணவுகளை தான் வைக்க வேண்டும் அப்படின்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. பிஸ்கெட், மிச்சர் அல்லது வேறு ஏதாவது ஒரு உணவுப் பொருட்களை கூட நீங்கள் காகத்திற்கு அன்னமாக வைக்கலாம். மேலும் தினம் தினம் காலையில் எழுந்தவுடன் அந்த பொருளை காகத்திற்கு போடும் வழக்கத்தை வைத்துக்கோங்க. காகத்தை தவிர மற்ற பறவைகளுக்கும் அந்த சாப்பாட்டை நீங்கள் சாப்பிட கொடுக்கும்போது நம் குடும்பத்திற்கு கோடான கோடி நன்மைகளும் புண்ணியமும் வந்து சேரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக சொல்லப்படுது. அதாவது பறவைகள் அதிகாலை ஆறு மணிக்கு முன் எழுந்து இரை தேடும் அந்த சமயத்தில் அதன் பசியை ஆற்ற உங்கள் கையால் இரை போட்டால் கோடி புண்ணியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல தான் காகத்திற்கு தாளிக்காத தயிர் சாதம் வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அந்த தயிர் சாதத்தில் கொஞ்சம் எள் சேர்த்து அமாவாசை தினத்தில் வைத்தால் நம்மளுடைய பித்ருக்களின் ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அமாவாசை நாட்களில் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மறக்காம செஞ்சுருங்க. சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நன்மை தரக்கூடியதாக தான் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்பிக்கை இருக்கவங்க மட்டுமே என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் காகத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் கொடுக்கக்கூடிய வகையில் தான் அமையப்பட்டிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ்மனதில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படின்ற மூலமந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த சிவபெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிறைய விதமான மாற்றத்தை கண்டிப்பாக கூடிய விரைவில் உணர்வீங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். நன்றி.